Hi, hello and வணக்கம் மக்களே. நான் உங்கள் தனுஷா Adda two four seven தமிழுக்காக. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல நம்ம குரூப் எக்ஸாம்ஸ், அதாவது group one two four exams வரும் அப்படின்ற ஆனுவல் பிளானர் இந்த டிசம்பர் மந்த் லான்ச் பண்றதா T N P S C சொல்லியிருக்காங்க. ஸோ அதுல ஒன் ஆஃப் the எக்ஸாம்ஸாக குரூப் ஃபோர் இருக்கு. ஸோ இந்த குரூப் ஃபோர்ல பாலிட்டி எங்க இருந்து படிக்கணும்? ஸோ இந்த இது வந்து நீங்கள் குரூப் ஃபோர் மட்டும் இல்லை, குரூப் ஒன் அண்ட் டூ இதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இந்த குரூப் ஃபோரில் எங்கே எப்படி பாலிட்டி படிக்கணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பாலிட்டியோட வெயிட்டேஜ் என்ன? ஸோ நம்ம இரநூறு கேள்வி குரூப் ஃபோரில் தமிழ் நூறு கேள்வி வரும். மீதி இருக்கிற நூறு கேள்வியில் இருபத்தஞ்சு கேள்வி ஆப்டிடியூட், அது இல்லாமல் எழுபத்தஞ்சு ஜிஎஸ். அந்த எழுபத்தஞ்சு கேள்வியில மொத்தம் பதினஞ்சு கேள்வி எதுலேருந்து வருது? உங்களோட இந்திய ஆட்சியியல் அல்லது இந்தியன் பாலிட்டியிலிருந்து கேட்குறாங்க. ஓகே, ஸோ இந்த இந்தியன் பாலிட்டி டாபிக் என்ன சிலபஸோ அப்படின்றது குரூப் ஒன் டூ ஃபோர் எல்லாருக்கும் ஒரே லைன் தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஆனால் நீங்கள் இதுக்கு என்ன டெப்த்தில் படிக்கணும், எங்கேருந்து படிக்கணும் அப்படின்றது முக்கியம். ஸோ பாலிட்டி பொறுத்த அளவுக்கு நீங்கள் லாஸ்ட் இயர்லேயே பார்த்துருப்பீங்க, அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இதுலேயே பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம குரூப் ஃபோரோட ஸ்டாண்டர்டும் இன்க்ரீஸ் ஆயிருச்சு. ஏன்னா டஃப்னஸும் நம்பர் ஆஃப் பீப்புள் கம்பீட்டிங்கும் ஜாஸ்தி ஆயிருச்சு. அப்படின்னா எப்படி எலிமினேட் பண்ணுறது? ஆட்களை டஃப்னஸ் இன்க்ரீஸ் பண்ணி தான் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ அதில் நம்ம இந்த இந்தியன் பாலிட்டியை எப்படி மேனேஜ் பண்ணலாம், எங்கேருந்து படிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சோர்சஸ் அப்படின்னா ஸ்கூல் புக்ஸ். ஸ்கூல் புக்ஸ் தான் மேஜராக நீங்கள் குரூப் ஃபோருக்கு படிக்கணும். அது இல்லாமல் அதுலேயும் எஸ்பெஷலி லெவன்த் டுவெல்த் எக்ஸ்ட்ராவாக ஒரு சில டாபிக்ஸ் மட்டும் நீங்கள் லக்ஷ்மிகாந்த் அப்படின்ற புக்லேருந்து படிக்கணும். தமிழ் மீடியம் அப்படின்னா நீங்கள் பிரகதீஷ் பப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு அதுலேருந்து தமிழ் மீடியத்துலேருந்து பாலிட்டி புக் படிக்கலாம். ஸோ இதுதான் sources, school books and advanced books ரெண்டுமே சொல்லியாச்சு உங்களுக்கு. ஸோ இப்போ என்னென்ன படிக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம லட்சியம் அப்படின்ற குரூப் ஃபோர்க்கான பேட்ச் அப்படின்றது கொண்டு வரும். ஓகே, ஸோ இந்த பேட்ச் வந்து உங்களுக்கு ஃபவுண்டேஷன் பேட்ச். அது என்ன மேம் ஃபவுண்டேஷன்? அதாவது உங்களுக்கு அடித்தளம், நம்பர் ஆஃப் கிளாஸஸ் இதில் ஜாஸ்தியாக இருக்கும். அது இல்லாமல் லாங் ஹார்ஸ் ஆஃப் கிளாஸஸ் இருக்கும். ஓகே, ஸோ அதில் உங்களுக்கு என்ன சொல்கிறது, ப்ரிப்ரேஷனை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு இங்கேருந்தே உங்களுக்கு அடித்தளம் போடுறோம். ஓகே, ஸோ இது இல்லாமல் நம்ம இது ஸ்டார்ட் ஆகிற டே டேட் வந்து டிசம்பர் ஃபைவ். ஓகே, எஸ். இப்போ எங்கெங்கே இருந்து படிக்கலாம், வேர் டு ஸ்டடி. ஓகே, ஸோ எங்கேருந்து இதை படிக்கணும்? ஸோ இந்திய அரசியலமைப்பு, அதாவது நம்ம கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியான்ற டாபிக் எடுத்தால் எங்கேருந்து படிக்கணும், பிரியாம்பிள் அப்படின்றது எடுத்தால் எங்கேருந்து படிக்கணும் அப்படின்றதெல்லாம் போட்டிருக்கோம். சாலியன்ட் ஃபீச்சர்ஸ் அதுவும் நம்ம சிலபஸில் இருக்குது, அது எங்கேருந்து படிக்கணும் அதெல்லாம் இதில் சொல்லியிருக்கு.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டென்த்து டுவெல்த்து, அடுத்தது tenth eleventh, tenth eleventh twelfth. So பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்கிறப்ப சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் புக் வைஸ் போகிறத விட நீங்கள் உங்களோட டாபிக் வைஸ், அதாவது சிலபஸில் இருக்கிற டாபிக் வைஸ் முடிச்சுட்டு போனால் ஓகேப்பா அப்பா இந்த டாபிக் முடிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். நம்பர் ஆஃப் கொஷின்ஸு நீங்கள் ஆன்சர் பண்ணுறதும் அதோடைய என்ன சொல்கிறது ஸ்ட்ரென்த்தும் இன்க்ரீஸ் ஆகும். புக் வைஸ் போகிறத விட நீங்கள் சிலபஸ் வைஸ் போகிறது தான் வைஸான டெசிஷனாக இருக்கும். அடுத்தது union state and union territory. Okay, so இது உங்களோட டுவெல்த் பாலிட்டியில் இருக்குது. அடுத்தது சிட்டிசன்ஷிப். ஸோ அது எயித்து டென்த்து லெவன்த். அதே ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி fundamental rights, fundamental duties, D P S P. So இது வந்து உங்களுக்கு லெவன்த்து டென்த்து நைன்த் செவன்த் இந்த லெசன்ஸ் எல்லாத்துலேயும் இருக்குது. ஸோ இதையும் நீங்கள் பக்காவாக படிச்சுக்கோங்க. இதை இந்த பார்ட்டை தான் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக லக்ஷ்மிகாந்த்லேயும் சேர்த்து படிக்கணும். முன்னாடி இருக்கிற டாபிக் கூட உங்கள் ஸ்கூல் புக்ஸில் இருந்தால் ஓகே. கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாலாம் நான் கிளாஸில் நடத்துகிற ஃபேக்டை படித்தாலே போதும். ஆனால் இது என்னோடய கிளாஸ் நோட்ஸு, உங்களோட ஸ்கூல் புக்ஸும் அண்ட் இது இல்லாமல் இந்த நோட்ஸையும் சேர்த்து படிக்கிற மாதிரி இருக்கும் நீங்கள். ஸோ இதில் லக்ஷ்மிகாந்த் அல்லது பிரகதீஷ் பப்ளிகேஷன்ஸ். அடுத்தது union executive, union legislature, state executive, state legislature. So இதில் எல்லாத்துலேயும் பாருங்கள், tenth twelfth, tenth eleventh twelfth, tenth twelfth, tenth eleventh twelfth. So டென்த்துலேருந்து twelfth வரைக்கும் இந்த போர்ஷன் எல்லாத்தையும் படிக்கணும். இது இல்லாமல் இதுக்கும் லக்ஷ்மிகாந்த் புக்லேருந்தும் படிக்கணும். Especially parliament topic, president topic, governor, இந்த மூணு டாப்பிக்கை நீங்கள் கண்டிப்பாக இதுலேருந்து லக்ஷ்மிகாந்த்லேருந்தும் படிக்கணும். ஓகே, நான் சொல்கிறதெல்லாம் இப்போ மைண்டில் ஏறுற மாதிரி இருக்கும், ஆனால் நோட் பண்ணி வைக்காட்டி தப்பாயிடும். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, தென் அடுத்தது இது இல்லாமல் உங்களோட ஸ்பிரிட் ஆஃப் ஃபெடரலிசம், அதாவது கூட்டாட்சி, மத்திய மாநில உறவுகள் பற்றி டென்த் லெவன்த் டுவெல்த் எல்லா புக்லேயும் இருக்குது. இதை வந்து நீங்கள் டுவெல்த்தில் படிச்சுட்டு அப்புறம் டென்த் லெவன்த்தை படிங்க, ஈஸியாக புரியும். ஓகே, தென் ஜுடிஷியரி, அதாவது இந்தியாவில் நீதித்துறை எப்படி இருக்குது, சட்டத்தின் ஆட்சி என்ன அப்படின்றத பற்றி இந்த எல்லா லெசன்ஸ்லேயும் இருக்குது. ஸோ இதில் உங்களோட டென்த்தில் ஸ்டேட் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த டாபிக் வந்து ரொம்ப முக்கியம். அதே மாதிரி டுவெல்த்துலேயும் இதே மாதிரி செட் ஆஃப் டாபிக்ஸ் இருக்குது. டென்த்து டுவெல்த்து நல்லா பார்த்துக்கணும். அடுத்தது எலெக்ஷன். ஸோ எலெக்ஷன் வந்து நைன்த் லெவன்த் ஸ்டாண்டர்டில் இத்தனை லெசன்ஸ். ஓகே, இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் மட்டும் ஸ்கூல் புக்ஸ் மட்டும் போதுமா? No, current affairs. Current affairs current affairs எங்கே படிக்கிறது? ஸோ நீங்கள் ஹிந்து நியூஸ் பேப்பர் படிக்கலாம்.
ஓகே, இது இல்லாமல் ஒன் ஒன் இயரோட கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்றத நம்ம அந்த இயர் எண்ட் ஆகிறப்ப உங்களுக்கு செஷனாகவே கொண்டு வருவேன். ஸோ அதில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ ஒன் இயரோட current affairs, polity current affairs அப்படின்றத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்ம ஒரே நாளில் கொண்டு வந்து நான் கிளாஸ் நடத்துவேன். அது கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் அந்த கிளாஸ் போகும். அது இல்லாமல் நோட்ஸோடையும் தருவோம். ஸோ அதை வந்து ஒவ்வொரு வருஷத்தோட எண்டில் டிசம்பர் மந்தில் தருவோம். ஓகே, ஸோ நம்ம அடா டூ ஃபோர் செவன் தமிழுடைய யூடியூப் சேனலில் அது வரும். ஓகே, ஸோ அதுவும் படிக்கணும். தென் இந்த டாபிக்ஸ் எல்லாம் ஸ்டாட்டிக் வந்து நான் கொடுக்குற நோட்ஸ் போதும், இது இல்லாமல் ஸ்கூல் புக்ஸ் போதும். இது மட்டும் இல்லாமல் கரண்ட் அஃபேர்ஸில் கரப்ஷன்னா கரப்ஷன் பர்செப்ஷன் இண்டெக்ஸ் அப்படின்ற ஒரு இண்டெக்ஸ் இருக்குது, அது படிக்கணும். ஓகே, ஆர்டிஐனா ரீசெண்டாக வந்து ஆக்ட்ஸ் என்ன, சேஞ்சஸ் என்ன, இதெல்லாமே இதில் படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, தென் அடுத்தது விமன் எம்பவர்மெண்ட்டும் அதே மாதிரி தான், விமன் ரிலேட்டடாக ஸ்கீம்ஸு எல்லாமே படிக்கணும். ஹியூமன் ரைட்ஸ், ஹியூமன் ரைட்ஸ்க்கு ஹிஸ்ட்ரியும் படிக்கணும், இப்போ இருக்கிற கரண்ட் டெவலப்மெண்ட்ஸையும் நீங்கள் பார்க்கணும். கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஃபோரம்ஸும் அதே மாதிரி தான், ரீசெண்டாக வந்து டூ தௌசண்ட் நைன்டீன் ஆக்டில் என்ன வந்தது, என்னென்ன சேஞ்சஸ் கொண்டு வந்தாங்க எல்லாமே இதில் பார்க்கணும். ஸோ இது இல்லாமல் நீங்கள் politic you will be seeing economic எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி பட்ஜெட் பார்ப்பீங்க. பாலிசி நோட்ஸ் ஆஃப் டிஃப்ரெண்ட் என்ன சொல்கிறது departments of the Indian government, state government எல்லாத்தையும் பார்ப்பீங்க. ஓகே, ஸோ இது இல்லாமல் நிறையா schemes, central government schemes, state government schemes ரெண்டு ஈக்குவல் நம்பரில் கேட்குறாங்க. இதில் நாலு கொஷின்னா இதுலேயும் நாலு கொஷின் கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ராங் ஆக்கணும். Policy notes, budgets, economic surveys, reports, indices இது எல்லாமே உங்களோட கரண்ட் அஃபேர்ஸ்லேயும் கவர் ஆகும். அதையும் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ இதெல்லாம் பண்ணினா உங்களுக்கு இந்த எக்ஸாம் வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த க கடைசி பார்ட் இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம உங்களுக்கு நோட்ஸாகவே கொடுத்துருவோம். ஸோ நம்ம ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கலாம், அவங்களுக்கு வந்து ஹேண்ட் ரிட்டனாகவே எல்லா நோட்ஸும் வந்துடும். ஓகே, ஸோ இதோட நம்ம என்னென்ன பார்க்க போகிறோன்றது பார்த்தோம். So that is all. So once again லட்சியம் அப்படின்ற நம்மளோட பேட்ச் இருக்குது. ஸோ இதோட பிடிஎஃப் வந்து உங்களுக்கு நான் தந்துடுவேன். ஸோ இப்போ நம்ம சொன்னேன் இல்லையா, அது எல்லாத்தையும் ஒரே பிடிஎஃபாக போட்டு வச்சுருக்கோம். ஓகே, ஸோ இந்த பிடிஎஃப்பும் நான் உங்களுக்கு தந்துடுவேன். ஓகே, ஸோ இந்த பிடிஎஃப்பும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, லட்சியம் அப்படின்ற ஜி குரூப் ஃபோருக்கான ஃபவுண்டேஷன் பேட்ச் அப்படின்றது உங்களுக்கு December five twenty twenty five அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஜாயின் பண்ணுறவங்க இப்போ சில்ட்ரன்ஸ் டே ஆஃபர் போகிறனால இந்த டைமில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு டுவெண்ட்டி டூ பர்சன்டேஜ் ஆஃபர் கிடைக்கும். ஓகே, ஸோ அதில் நீங்கள் ஒய்டி ஜீரோ த்ரீ அப்படின்ற கோடு யூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த கோடு எப்படி அப்ளை பண்ணுன்றதை நான் சொல்கிறேன். ஸோ இங்கே நம்ம வெப்சைட்டில் இங்கே அடா டூ ஃபோர் செவன்னு சர்ச் பண்ணிக்கோங்க. ஸோ சர்ச் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வர லிங்க்கை ஓப்பன் பண்ணுங்கள். ஓகே, அதை ஓப்பன் பண்ணிட்டு ஆல் கோர்சஸ் செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்டேட் எக்ஸாம் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டேட் எக்ஸாம்ஸில் நீங்கள் தமிழ்நாடு சூஸ் பண்ணி அதில் TNPSC வரும்.
So T N P S C choose பண்ணிங்கன்னா ஃபர்ஸ்ட் வர்றதே லட்சியம் பேட்ச் அப்படின்றதா இருக்கும். இப்போ இந்த கோர்ஸ் வாங்கினா நான் ப்ரைஸ் டிஸ் ப்ரைஸ் குறையுன்றது சொன்னேன் இல்லையா, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு டபுள் வேலிடிட்டி, அதாவது நார்மலாக நம்ம அடால ஒன் இயர் வேலிடிட்டி தான். இப்போ அதாவது நீங்கள் நவம்பர் ஃபோர்டீன்குள்ளே வாங்குறீங்க அப்படின்னா இங்கே ஒய்டி ஜீரோ த்ரீ அப்படின்ற கோட் யூஸ் பண்ணி வாங்குறப்ப உங்களுக்கு சிக்ஸ் not four, அதாவது two thousand one forty four ருபீஸ்க்கு வாங்குறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு double validity, so two years வேலிடிட்டியோட இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். இதே மாதிரி தான் உங்களுக்கு குரூப் ஒன்னுடைய ஃபவுண்டேஷன் பேட்ச் சிறகுகள் அப்படின்ற பேட்ச் இருக்குது, அதுக்கும் அதே மாதிரி தான். ஓகே, ஸோ சிறகுகள்ன்ற குரூப் ஒன் ஃபவுண்டேஷன் பேட்ச் இருக்குது. ஸோ அதுலேயும் என்னது அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் வந்து உங்களுக்கு tamil இருக்காது, அவ்வளோதான். ஸோ இதுக்கும் த்ரீ தௌசண்ட் ருபீஸ் இருக்கிற பேட்ச் வந்து நீங்கள் sorry three thousand seven hundred and fifty இருக்கிற பேட்ச் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறப்ப ஒய்டி ஜீரோ த்ரீ அப்படின்ற கோடு அப்ளை பண்ணுறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு two thousand nine twenty four. So three thousand seven ஹண்ட்ரடில் இருக்கிற பேட்ச் டூ தௌசண்ட் நைன் டுவெண்ட்டி ஃபோருக்கு வரும், பேசிக்கலாக த்ரீ தௌசண்ட். ஓகே, ஸோ இந்த பேட்சஸ் வாங்குறதுக்கு நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அண்ட் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த செஷன் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளோட Adda two four seven ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணிக்க பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much.